உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் எட்டு. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசிர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஏசப்பா தருகிற ஒரு வார்த்தை, நான் உன் களஞ்சியங்களை ஆசீர்வதிப்பேன். நீ உன் கைகள்னால என்னென்ன வேலைகள் செய்கிறையோ அந்த வேலைகளை எல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன். நான் ஆசிர்வாதத்தை கட்டளையிடுவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு கட்டளை இடுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறப்படும். அந்த கட்டளை வந்து இவங்க பெரிய ஆள், இவங்க சின்ன ஆள், இவங்களுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது, இவங்க இதுக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்டளை பேசாது. ஒரு ராஜா ஒரு கட்டளை இடுறாங்க அப்படின்னா அது ஆட்களை பார்க்காது. ஒரு நன்மை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ராஜா கட்டளை இடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றதான் அவங்களை சார்ந்திருக்கிறவங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க முயற்சி எடுப்பாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு செய்யப்படும். இன்னைக்கு நம்மோடு பேசுகிறவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற ராஜாதி ராஜா. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. பெரிய தேவனை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வர்ஷிப் பண்ணி கொண்டிருக்கிறோம், தொழுது கொண்டிருக்கிறோம். அவர்தான் டெய்லி நம்ம கூட பேசிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் உங்கள் களஞ்சியங்களில் நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலையும் ஆசிர்வாதத்தை கட்டளை இடுகிறார். எங்கேயோ கொண்டு போய் அல்ல, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தில் நீங்கள் எந்தெந்த தேசத்தில் அவமானப்பட்டீங்களோ, எந்தெந்த மனிதர்களுக்கு முன்பாக தலை குனிந்து நின்னீங்களோ, எந்தெந்த இடங்களில் இனிமே நான் இந்த இடத்துல இருக்கவே கூடாது, அவமானம் தாங்க முடியல, இந்த மனிதர்களை ஃபேஸ் பண்ண எனக்கு தைரியம் இல்லை, எந்தெந்த சூழ்நிலைகளில் ஒளித்து கொண்டீங்களோ, எந்தெந்த மனிதர்களை பார்த்து ஒளித்து ஓடுனீங்களோ, அதே மனிதர்கள் முன்பாக அதே தேசத்தில் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க போகிறார். ஏசப்பா தருகிற வார்த்தை அது சும்மா அப்படி சொல்லிட்டு போகிற வார்த்தை இல்லைங்க, அது நிறைவேறுகிற வார்த்தை. அப்பா சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்.
ஏசப்பா நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுவாங்க. ஆனால் குறித்த நாளுக்கு நடக்க போகிறதை குறித்து இப்போவே நமக்கு சொல்லி நம்மளை கம்ஃபர்ட் பண்ணி அதற்கு ப்ரிப்பேர் பண்ணி நம்மளை ஏற்ற நேரத்தில் அந்த இடத்துல அந்த ஸ்தானங்களில் கொண்டு போய் நிறுத்துவார். இன்னைக்கு கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிறார். ஆசிர்வாதமான வார்த்தையை நம்ம தலையின் மேலே வைக்கிறாங்க. தலையின் மேலே கை வச்சு இந்த வார்த்தையை நம்ம சேர்ந்து சொல்லாமா? கர்த்தர் என் களஞ்சியங்களிலும் நான் கையிடும் எல்லா வேலைகளிலும் எனக்கு ஆசிர்வாதத்தை கட்டளை இடுகிறார். என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுக்கும் தேசத்துல கர்த்தரே என்னை ஆசிர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தைகளை கர்த்தர் சொல்லும்போது எப்படி சொல்லி ஆரம்பிக்கிறாங்கன்னா, நான் சொல்லுகிற கட்டளைகளுக்கு நீ கீழ்ப்படிந்த அப்படின்னா உனக்கு நான் சொல்லுகிற ஆசிர்வாதங்கள் உன் தலையின் மேலே வரும் அப்படின்னு. கர்த்தர் நம்மளோடு ஒவ்வொரு நாளும் பேசுகிறாங்க. நம்ம ஆசிர்வாதமாக இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், இதுதான் ஏசப்பாவுடைய விருப்பம். ஒரு சொந்த தாய் தகப்பன், இந்த உலகத்தில் இருக்கிற தாய் தகப்பனே தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. அவர் பரம தகப்பன். நம்ம நல்லா இருக்கணும்னு தான் ஏசப்பா ஆசைப்படுறாங்க. ஆனால் ஏசப்பாவுடைய ப்ராசஸில் நம்மளை உடைத்து அவருக்கேற்ற பாத்திரமாக உருவாக்கி அந்த ஆசிர்வாதத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி அதை எடுத்துகிட்டு போகணும், அதை நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் எப்படி கொண்டு போகணும், இது எல்லாமே நமக்கு கற்றுத்தந்து நமக்கு சொல்லி தந்து அந்த ஆசிர்வாதத்தை எப்படி பத்திரப்படுத்தணும், அதை மற்றவர்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்கணும், இதெல்லாமே நமக்கு சொல்லி தந்துட்டு தான் அதை நம்ம கையில் கொடுப்பாங்க. அதோட வேல்யூவை நமக்கு காண்பித்துட்டு தான் அதை நமக்கு தருவாங்க. இப்போது ஃப்ரீயாக கொடுக்குற பொருளுக்கும் நம்ம விலை கொடுத்து வாங்குகிற பொருளுக்கும் அதை நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் நமக்கு நல்லாவே புரியும். அதே மாதிரி தாங்க நம்ம ஈஸியாக சம்திங் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அதோட அருமை நமக்கு தெரியாது. அதை ஹேண்டில் பண்ண நமக்கு நம்ம அதை ஹேண்டில் பண்ண மாட்டோம் கரெக்டாக. அதை அப்படியே நம்ம அசால்ட்டாக விட்டுருவோம். ஆனால் ஏசப்பா அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வனைந்து தான் அதை நம்ம கையில் கொடுப்பாங்க. He's a perfect God, he's an awesome God. ஏசப்பாவை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லைங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் சரி பண்ண ஆரம்பிக்கலாம். மற்றவர்களையே குற்றப்படுத்திட்டு இருக்கிறோமா? மற்றவர்களையே குறை சொல்லிட்டு இருக்கிறோமா? இவங்களால தான் நான் இப்படி இருக்கிறேன், இவங்களால தான் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை. இல்லைங்க, யாருமே நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு தடை இல்லை. சில தலைமுறை சாபங்கள், பேட்டர்ன்ஸ் நம்மளை தொடரும், உண்மைதான். ஆனால் ஏசப்பா அது சிலுவையில் நமக்காக ஜெயித்துட்டார்ல. அதை நம்ம கிளைம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த சாபங்கள், மந்திர கிரியைகள் எதுவுமே நம்மளை தொடராது. அது நம்ம வாழ்க்கையில் பலிக்காது. ஸோ யாரும் நம்மளுடைய ஆசிர்வாதத்துக்கு தடை இல்லை. நாம் மாறும்போது, நம்மளுடைய சிந்தை மாறும்போது, நம்மளுடைய பார்வை மாறும்போது, நம்மளுடைய பேச்சு மாறும்போது, நம்ம நினைக்கிற நினைவுகள் இதெல்லாம் மாறும்போது தன்னை போல ஆசிர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையில் தேடி வரும். ஆமாம், பழையதை நம்ம நினைக்கக்கூடாது, பழசை பற்றி நம்ம பேசக்கூடாது. பழையதை யோசிக்க யோசிக்க புதிய காரியங்கள் அது தடைப்படும். இதுதான் அதோட சீக்கிரட்டே. புதுசாக ஒன்று நடக்கலை அப்படின்னா நம்ம பழசையே யோசிச்சுட்டு இருக்கிறோம், பழசையே பேசிகிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். நம்ம மனுஷங்க தான், நமக்குள்ள பழைய காரியங்கள் வரும், நினைவுக்கு வரும். சிலவைகளை பார்க்கும்போது, சிலவைகள் நடக்கும்போது நினைவுக்கு வரும். ஆனால் அது வரும்போது நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியங்களை என் வாழ்க்கையில செய்கிறார். இந்த வசனத்தை சொல்லிட்டே இருங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த நடந்து முடிந்த இந்த பழைய காரியங்கள் எல்லாம் என்னை விட்டு மாறட்டும். ப்ரேயர் பண்ணுங்க, அது அப்படியே மாறி போகும். வசனம் நமக்கு இருக்குங்க. அர்ப்பணிக்கலாமா? ஒவ்வொரு நாளும் நம்மளை அர்ப்பணிக்கணும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு செகண்டும் அர்ப்பணிச்சுட்டே இருக்கணும். ஏசப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன், உமக்கு பிரியமாய் நடக்கணும், உமக்கு பிரியமாய் பேசணும், உமக்கு பிரியமாய் காரியங்களை செய்யணும். உங்களை நான் துக்கப்படுத்தக்கூடாதுப்பா, உங்களை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுப்பா, நீங்கள் விரும்பாததை நான் செய்யக்கூடாதுப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் அப்படியே நம்மை மாற்றுவார். ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய், ஏசப்பாவுக்கு ஏற்ற பாத்திரமாக நம்ம மாறலாம். அதுக்காக நம்ம ஆசைப்பட்டு ஏசப்பாவுக்கிட்ட அர்ப்பணித்து நம்ம ஏறெடுத்த ஜெபத்தை ஏசப்பா நமக்கு கேட்டு நம்மை ஏசப்பாவுக்கு பிரியமான பாத்திரமாக மாற்றுவார். ஆமேன். உங்களுடைய களஞ்சியங்களில், உங்களுடைய கை செய்யும் எல்லா வேலைகளிலும் கர்த்தர் ஆசிர்வாதத்தை கட்டளையிடுகிறார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தேசத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Have a wonderful day. God bless you.